ஹாய் அனுஷியா, இந்த லெட்டரை தயவு செய்து படி. இப்போ எதுக்கு லெட்டர்னு உனக்கு படிக்க படிக்க புரியும். காலேஜ் ஃபுல்லாக உன் கண்ணு முன்னாடி தான் தெரிஞ்சிட்டு இருந்தேன். உன்னை இம்ப்ரெஸ் பண்ண எவ்வளவோ சில்லி திங்ஸ் பண்ணேன். ஆட்டோ கிரியேச்சர் சாங்காக ப்ளே ஆகிட்டு இருந்தப்போ உனக்காக நானே ஸ்டேஜ் ஏறி பாட்டெலாம் பாடினேன் நம்ம கல்ச்சுரலில். அப்போ கூட சின்னதாக சிரிச்சிட்டு போயிட்டேன். அப்புறம் ஃப்ரெண்டு மூலியமாக தெரிஞ்சது உனக்கு நான் பாடின பாட்டு எவ்வளோ பிடிச்சதுன்னு. காலேஜ் படிக்கிற நாலு வருஷமும் மனசுக்குள்ளே லவ் வச்சுட்டு அதை வெளியே காட்டாமல் மறைச்சிட்டு காலேஜ் கடைசி நாள் அப்போ தான் உன் லவ்வை சொன்னேன். நானும் உன்னை லவ் பண்ணுறேன் அப்படின்னு நீ சொன்ன வார்த்தை இப்போ நினச்சாலும் அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. உனக்கு தான் தெரியுமே, சின்ன வயசுலேருந்து நான் அம்மா கூட இருந்ததில்ல. எங்கள் அப்பா ஏதாவது பைத்தியம் மாதிரி பண்ணிட்டுருப்பார், பாட்டி மட்டும்தான். என் லைஃப்லேயே first and best happy moment நீ சொன்ன அந்த லவ் தான். எவ்வளோ சூப்பரான மெமரிஸ், இப்போ நினச்சி பார்த்தாலும் அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இந்த ஆறு மாதம் நினச்சா ஃபேஸ் பார்க்குறோம், கால் பேசுகிறோம், ஃபோட்டோ ஷேர் பண்ணுறோம், பட் சம்திங் மிஸ்ஸிங். அது நீ லவ்வை சொல்கிறதுக்கு முன்னாடி இருந்த டைம் கூட நான் ஒன் சைடாக லவ் பண்ணப்போ கூட அந்த டைம் சூப்பராக இருந்துச்சு. பட் இப்போ இந்த ஆறு மாதம் அது ரொம்பவே மிஸ் ஆகுது. இந்த ஆறு மாதமாக நான் அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸாக டிப்ரெஷனாக ஃபீல் பண்ணுறேன். மெசேஜ் பண்ணி பண்ணி கால் பேசி பேசி நீ பேசுகிறது எனக்கு புரியலை, நான் பேசுகிறது உனக்கு புரியலை, ரெண்டு பேரும் என்னென்னமோ கம்யூனிகேட் பண்ண ட்ரை பண்ணுறோம். ஒருத்தரை ஒருத்தர் மாற்றி மாற்றி ஃபோர்ஸ் பண்ணிக்கிறோம். ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு சேட் ஆயிடுறோம். இது ஏன் எதுக்கு என்னன்னே தெரில. திருப்பி பார்த்தா அந்த எந்த பிரச்சனைக்காக சண்டை போட்டோன்ற ஒரு பிரச்சனையே இல்லை. இதை எழுதும்போது கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது. நம்ம எப்படி பார்த்தோம், எப்படி பேசிக்கிட்டோம், ஒன் சைடாக லவ் பண்ணுறப்ப கூட அந்த டைம் எவ்வளோ சூப்பராக இருந்துச்சு, அதை ரொம்பவே நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு ஃபீல் ஆகுது. ஓகே, எப்பவும் போகிற மாதிரி ரெகுலராக காஃபி ஷாப், அனிமேட் சென்டர் இந்த மாதிரிலாம் நம்ம மீட் பண்ண வேணாம். உனக்கும் இந்த லெட்டரை படிக்கும்போது அதே ஃபீல் தான் வந்திருக்கும்னு எனக்கு ஃபீல் ஆகுது. நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வெளியே மீட் பண்ண இடம் பட்டர்ஃப்ளை பார்க். அங்கே வந்துரு, நேரில் நம்ம எல்லாத்தையும் டீட்டெயிலாக பேசுவோம். எனக்கு தெரிஞ்சு இந்த டைம் நம்ம ரிலேஷன்ஷிப்க்கு நம்ம கொடுக்கணும்னு நினைக்கிறேன். நம்ம எவ்வளோ நாள் மெசேஜ் பண்ணி பண்ணி சண்டை போட்டு ரெண்டு நாள் பேசாமல் மூணு நாள் பேசாமல் எப்படி இருக்கிறது? நேரில் வச்சு பேசுவோம். எதாக இருந்தாலும் அங்கேயே பேசி சால்வ் பண்ணுவோம். இப்படிக்கு தமிழ்வாணன்.